ஹாய் குட்டீஸ் and friends, welcome back to my channel Kadhayum naanum. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதுவும் கிட்டத்தட்ட ஒரு story மாதிரி தான். இன்றைக்கி என்ன டே அப்படின்னா, நம்மளோட seventy fourth Independence Day. So அதை நம்ம சிறப்பாக எல்லாருமே வந்துட்டு கொரோனா டைமுங்கிறதுனால வீட்டிலே இருந்து செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ எழுபத்தி மூணு வருடங்கள் வந்துட்டு நம்ம சுதந்திரம் அடைந்து எழுபத்தி மூன்று வருடங்கள் முடிந்து விட்டது. ஆனால் இன்னும் சில பேருக்கு இதோட story, இந்த நம்ம சுதந்திரம் அடைஞ்சதுக்கான story வந்துட்டு கம்ப்ளீட்டாக கிளியராக ஒரிஜினலான story வந்துட்டு யாருக்கும் தெரியாது. ஆக்சுவலி நானே இப்போ தான் அதை தெரிஞ்சுக்கிட்டேன். அது என்ன அந்த story, அதோட வரலாறு என்ன அப்படிங்கிறத உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோவை வந்துட்டு மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். பொதுவாக நம்ம வந்துட்டு சினிமாலெல்லாம் பார்த்தோன்னா ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நைட் வந்துட்டு நம்ம வந்துட்டு பெரிய போராட்டம் பண்ணி அந்த போராட்டத்தோட முடிவு தான் வந்துட்டு நமக்கு இந்த சுதந்திரம் கிடச்சிது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சினிமாலெல்லாம் பார்த்துருக்கோம். அப்படி தான் நானும் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் தான் வந்துட்டு சுதந்திரம் அடையணும் அப்படிங்கிறதுக்கு அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ண டேட்டா, இல்லை அந்த டைமில் தான் டிசைட் பண்ணாங்களா, இல்லை ஒரு பெரிய போராட்டம் நடந்ததுக்கப்புறம் தான் உண்மையாகவே அது கிடச்சிதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த ஸ்டோரியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம் என்னென்னா, நம்மளோட செகண்ட் வேர்ல்டு வாருக்கும் நம்மளோட சுதந்திர இந்தியாவோட சுதந்திரத்துக்கும் ஒரு மிகப்பெரிய கனெக்ட் இருக்குது. ஏன்னா இந்தியா வந்துட்டு சுதந்திரம் போராட்டம் எப்போ வந்துட்டு ரொம்ப அதிகமாக தீவிரமாக பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டிக்கு அப்புறம் தான் வந்துட்டு நம்மளோட போராட்டம் வந்து ரொம்பவே தீவிரம் அடைஞ்சது. அந்த நேரத்தில் என்ன நடந்துட்டு இருந்துச்சுன்னா செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ செகண்ட் வேர்ல்டு வார் நடந்துட்டு இருந்தனால பிரிட்டிஷ்க்கு வந்துட்டு பொருளாதார சிக்கல் ரொம்பவே அதிகமாக ஏற்பட்டுச்சு. அவங்களோட நாட்டுக்கு வந்துட்டு அவங்க தேவையான பொருளாதாரம் செஞ்சுக்கிறதுக்கே அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவங்களோட நாட்டையே அவங்களால வந்து நிர்வகிக்க முடியல. ஸோ இந்த நிலைமையில என்ன ஆச்சுன்னா நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல பிரிட்டனில் பொது தேர்தல் வந்துட்டு நடந்துச்சு. அந்த பொது தேர்தலில் தொழிலாளர் கா கட்சி வந்துட்டு அந்த ஆட்சியை வந்து பிடிச்சாங்க. ஸோ அதுக்கான முக்கிய காரணம், அவங்க வந்துட்டு தொழிலாளர் கட்சி வந்துட்டு ஜெயிக்கிறதுக்கு முக்கிய காரணம் என்னவா இருந்தது அப்படின்னா, அவங்களோட நம்ம தேர்தல்லாம் வாக்குறுதி கொடுப்பாங்களே அந்த மாதிரி அங்கேயும் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியில் நாங்கள் எங்களை ஜெயிக்க வச்சிங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்தியா அந்த மாதிரி ஒரு சில நாடுகள், காலனி நாடுகள்லாம் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சுதந்திரம் கொடுத்துட்றோம். ஏன்னா அவங்க பொருளாதாரம் இப்போ ரொம்ப இக்கட்டான நிலைமையில் இருக்கிறனால மற்ற நாட்டெல்லாம் பிடிச்சி வச்சிருக்கிற நம்ம நாட்டுக்கெலாம் அவங்களால செலவு செய்ய முடியாது. ஸோ அவங்களுக்குலாம் நாங்கள் ஃப்ரீடம் கொடுத்துட்றோம். ஸோ நம்ம நாட்டுக்கு மட்டும்தான் நம்ம செலவு செய்வோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதனால தான் வந்துட்டு நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல நடந்த எலெக்ஷனில் தொழிலாளர் கட்சி பிரிட்டிஷில் ஜெயிச்சாங்க. ஸோ என்ன வாக்குறுதி அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஜூன் மந்த்துக்குள்ளே இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுத்துட்றதா அவங்க ஆல்ரெடி முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ நமக்கு கொடுக்கறதுக்கான எண்ட் டேட் என்னென்னா நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஜூன். இது வந்துட்டு அந்த எலெக்ஷனில் அவங்க வந்துட்டு ஜெயிக்கிறதுக்காக தீர்மானம் பண்ணப்ப எடுத்த முடிவு. ஸோ அவங்க எலெக்ஷன்லேயும் ஜெயிச்சிட்டாங்க. இந்த சுதந்திர தினம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அறிவிக்கப்பட்டுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கும் போது nineteen forty seven February ten, அந்த டென்னில் வந்துட்டு என்னென்னா நம்ம இந்தியாவில் கடைசி வைஸ்ராயாக வந்துட்டு மவுண்ட் பேட்டன் வந்துட்டு பொறுப்பேற்றிருந்தார். அவர் வந்துட்டு உடனடியாக ஒரு பொது ஒரு மீட்டிங் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாரு. யாருன்னா நம்ம காந்திஜி, நேருஜி, அப்புறம் ஜின்னா, இவங்களெல்லாம் வச்சு வந்துட்டு ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாரு. அந்த பொதுக்கூட்டம் வந்துட்டு ஒரு சுமூகமான முடிவு வந்துட்டு அந்த பொதுக்கூட்டத்தில் எடுக்க முடியல. எதனால் அப்படின்னா ஜின்னா வந்துட்டு எங்களுக்கு தனிநாடு வேணுங்கிற கோரிக்கையில் வந்துட்டு ரொம்பவே பிடிவாதமாக இருந்தார். ஸோ அதனால் வந்துட்டு மவுண்ட் பேட்டன் எதிர்பார்க்கலை, அந்த மாதிரி அவங்க வந்துட்டு பிடிவாதம் பிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு மவுண்ட் பேட்டன் எதிர்பார்க்கல. ஸோ அதனால் அந்த மீட்டிங் வந்துட்டு ஒரு சுமூகமாக முடியலை. ஸோ அதனால் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க ஆக்சுவலி பிளான் பண்ணது நைன்டீன் ஃபார்ட்டி எயிட் ஜூனுக்குள்ளே நமக்கு கொடுக்குறதா பிளான் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரவும் வந்துட்டு கொஞ்சம் முன்னாடியே நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்க்கு வந்துட்டாங்க. வந்துட்டு இது தொடர்பாக வந்துட்டு இன்னொரு மீட்டிங் நடந்துச்சு. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் தேர்டு நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் வந்துட்டு ஒரு மீட்டிங் நடத்துனாங்க. மீட்டிங் நடத்தி என்னைக்கு வந்துட்டு சுதந்திரம் கொடுக்கலாம், நாட்டை எப்படி பிரிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி அவங்க முடிவு பண்ணாங்க. ஸோ அப்போ முடிவு பண்ணும் போது சுதந்திரம் என்னைக்கு கொடுக்கலாங்கிறதுல ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் எதனால் முடிவு எடுத்தாங்க அப்படின்னா, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகஸ்ட் ஃபிஃப்டீனில் உலகப்போர் நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த செகண்ட் வேர்ல்டு வார் நடந்ததில் லாஸ்ட்டாக வந்துட்டு ஜப்பானிய வீரர்கள் தோல்வி அடைஞ்சு அப்போ ஆங்கிலேயர்களின் கிழக்கு ஆசிய கமாண்டராக வந்துட்டு யார் இருந்தாங்கன்னா இந்த மவுண்ட் பேட்டன் இருந்தார். ஸோ அவர்கிட்ட வந்துட்டு அந்த ஜப்பானியர்கள் வந்துட்டு சரணடைந்துட்டாங்க. அதனால அந்த தேதி வந்துட்டு அவருக்கு ரொம்பவே முக்கியமான தேதியாக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த தேதியில் வந்துட்டு இந்தியாவுக்கு சுதந்திரம் வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மவுண்ட் பேட்டன் வந்து முடிவு பண்ணார். ஸோ ஆங்கிலேயர்களின் கணக்குப்படி நம்ம எப்பயுமே வந்துட்டு நைட்டு டுவெல் ஓ கிளாக் மேலே வந்துட்டு ஒரு நியூ டே தான், பன்னெண்டு மணியோட அந்த நாள் முடிஞ்சிருது, அதுதான் அவங்களோட கணக்கு. ஸோ அந்த கணக்குப்படி அவங்க வந்துட்டு nineteen forty seven August fifteen நள்ளிரவு இந்தியாவுக்கு வந்து சுதந்திரம் வழங்கினாங்க. ஸோ இதுதான் ஆக்சுவலி என்னென்னா, இந்தியாவோட சுதந்திர தினம்ங்கிறது ஒரு பெரிய போராட்டம் நடத்தி அப்பயே முடிவெடுத்து சுதந்திரம் வாங்கி வெள்ளையர்களை வந்து வெளியே நம்ம துரத்தலை. இது வந்துட்டு முன்பே வந்துட்டு பிளான் பண்ணி இந்த டேட்டில் தான் கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்க அறிவிப்பு வந்துட்டு விட்டு ஒரு மீட்டிங் வந்துட்டு ஆகஸ்ட் ஃபிஃப்டீன் நாங்கள் கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு ஜூன் தேர்ட்லாம் வந்துட்டு ஒரு மீட்டிங் போட்டு ஒரு முடிவு பண்ணி இந்த டேட்டை வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இந்த சுவாரஸ்யமிக்க சுதந்திர தினத்தோட வரலாறை வந்துட்டு இந்த சுதந்திர தினத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா நமக்கு ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் தெரியாமலேயே நம்ம இத்தனை நாள் வந்துட்டு இத்தனை வருஷமா எழுபத்தி மூன்று ஆண்டுகள் முடிந்து இப்போ எழுபத்தி நாலாவது சுதந்திர தினத்தை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். இத்தனை நாள் நம்ம அதை தெரியாமையே கொண்டாடணும். இந்த வருஷத்துலேருந்து அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். உங்களோட குழந்தைங்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, தெரியாதவங்களுக்கு நீங்கள் இதை ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். புதுசாக சேனலுக்கு வந்திருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் புதுசு புதுசாக ஸ்டோரிஸ் போடுறது உங்களுக்கு வரும். ஸோ நான்
வேறு ஒரு புது இன்ஃபர்மேஷனில் புது ஸ்டோரியில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Until then bye from Kadhayum naanum. Bye.